வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சிட்டேன். இன்னும் தம்பி ஃபோன் பண்ணல, ஏன்னா அவனும் எந்திரிச்சிக்க மாட்டான். அவன் எந்திரிச்ச உடனே எனக்கு ஃபோன் அடிப்பான். அவனை வந்து பத்து நம்பர்லாம் நம்ம போட தெரியாது, நைன் எயிட் ஃபோர் ஜீரோ அந்த மாதிரிலாம் தெரியாது. ரெண்டாம் நம்பர் அமுக்குனா எனக்கு வரும், மூணாம் நம்பர் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் என் ஒய்ஃபுக்கு போகும். அந்த மாதிரி தான் செட் பண்ணி கொடுத்துருக்கான் அவனுக்கு. ஒரு அர்ஜென்ட்டுக்கு சப்போஸ் நைட்டு தூங்குறப்ப லுங்கியில் பாத்ரூம் போயிட்டான்னா உடனே ஃபோன் பண்ணுவான். இல்லாட்டி நான் ஒரு ஒன் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துன்னு இருப்பேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் டெலிவரி ஒன்று, ரொம்ப ரொம்பலாம் கிடையாது. இந்த நாங்கள் வந்து நூறு கிலோ இரநூறு கிலோலாம் மிளகாத்தூள் சாம்பார் தூள் அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கிலோ மூணு கிலோ அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும். இங்கே பக்கத்தில் சைதாப்பேட்டை, இங்கேருந்து வேளச்சேரியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் சைதாப்பேட்டை. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஆனால் காலையில கொஞ்சம் எடுத்துன்னு கொடுத்துறேன், ஒரு பத்து மணிக்குள்ளே கொரியர்லாம் வேண்டாம் நாங்கள். இங்கேருந்து ஆறு கிலோமீட்டர் தானே. அவங்க வந்து கொள்ளு ரசப்பொடி அது கேட்டிருந்தாங்க, அதை எடுத்துன்னு கொடுத்துலான்ட்டு வர போகிறேன். அதே மாதிரி ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான் கேட்டாங்க. பூண்டு இட்லி பொடி, இங்கே சைதாப்பேட்டை ஆறு கிலோமீட்டர் தான். கவர் கவர் எதுவும் வேணாம், அப்படியே கையில் எடுத்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் இதை போய் கொடுத்து வரணும். தம்பிக்கு ரெடி பண்ணிவிட்டு தம்பி சுடு தண்ணி வச்சுட்டு சைதாப்பேட்டை போய்ட்டு வந்துட்டு மறுபடியும் குளிப்பாட்டேன். ஒரு போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம், வரதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம். ஆறு கிலோமீட்டர் போகிறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இப்போது காலைல ஆஃபீஸ் டைம் இல்லையா, இந்த மவுண்ட்லேருந்து இந்த மவுண்ட் இல்லை, இந்த ராஜ்பவன்லேருந்து நான் சைதாப்பேட்டை போகிறதுக்கு வந்துடுவேன். அவ்வளோ ஒரு டிராஃபிக் ஆகும். ஓகே, இப்போ கொடுத்து வந்துடுறேன். உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள். சென்னையில் இருந்தால் பக்கத்தில் பத்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் நானே எடுத்துட்டு வந்துடுறேன். இல்லாட்டி மேக்ஸிமம் கொரியர் தான் நான் பண்ணிவிடுவேன். சென்னையில் ரொம்ப தூரம்லாம் போக முடியலைங்க, செம்ம டிராஃபிக்காக இருக்குது. நேற்று ஒரு பூந்தமல்லி அந்த காட்டுப்பாக்கம் கிட்ட நான் போயிட்டு வந்தேன், வந்துட்டேன் நான். செம்ம டிராஃபிக், சென்னையிலே டிராஃபிக் ஆகிடுச்சு. ஒரு காலத்தில் சென்னை காலியாக இருந்துச்சு. ஒரு இது பார்த்தேன் நான், பழைய படம் ஒன்று நேற்று பார்த்தேன். ஒரு ஃபேமிலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு எழுபதோ தெரில, எப்போ வந்த படம் தெரில, நாற்பத்தஞ்சு தான் நினைக்கிறேன். கோடம்பாக்கத்துலேருந்து குடியேறவர் ஒருத்தர் ஒரு கேட்பார், ஏன்பா இந்த கிராமத்துல வந்து குடியேறிட்டீங்கன்ட்டு. எப்பா பட்டணத்தில் வந்து பயங்கர கூட்டமாக இருக்குது, நெரிசலாக இருக்குது, அதான் அந்த கிராமம் கோடம்பாக்கத்தில் வந்துட்டு இருந்த சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பார்த்தேன் நான். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த படம் பேர் கூட தெரில எனக்கு, பழைய படம், சபாபதியே ஏதோ ஒரு படம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் வாழ்ந்த வாழ்க்கை இப்போ கிடையாது. ஆமாம் இல்லையா சொல்லுங்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளோ, என்னை எழுபதில் பிறந்தனா எண்பதுக்குள்ளோ ஒரு பத்து வயசு அந்த வாழ்க்கை அருமையான வாழ்க்கை. ஒரு எனி டைம் எல்லா பசங்களும் ரோட்டில் தான் இருப்பாங்க. ஒரு திருவிழானா அவ்வளோ கூட்டம் மொழியிலே தான் இருக்கும். தொலைக்காட்சியில் வந்து ச வெள்ளிக்கிழமை ஒளியம் ஒளியம், புதன்கிழமை திரைத்துளி, சனிக்கிழமை ஹிந்தி படம், ஞாயிற்றுக்கிழமைலாம் தமிழ் படம் போடுவாங்க. அது பார்க்கறது ஒரு வெரி இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ எதனா இருக்கா பாருங்கள். பொழுதன்னைக்கு டிவியில் படம் வருது, யாரா பார்க்குறாங்களா? பார்க்கறது கிடையாது. அந்த காலம் அந்த காலம்தான். Right, okay.
என்ன சொல்லுவாங்க, மறுபடியும் பாஸ்ட்டு நீங்கள் போகணுங்கன்னு நினை ஆசைப்படுறீங்களா, ஃப்யூச்சருக்கு போகணுன்னு ஆசை ஃப்யூச்சர் போகணுன்னு ஆசைப்படுறீங்களா கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்களை ஒரு கடவுள் வராரு, உங்களை வரம் தராரு, பாப்பா நான் உங்களுக்கு வரம் தரேன், நீ வந்து பாஸ்ட் பழைய காலத்துக்கு நீங்கள் போயிருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா, இல்லாட்டி ஃப்யூச்சர் நீங்கள் போய் ஆசை இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா என்ன சொல்லுவீங்க? நான்லாம் கண்டிப்பாக கேட்பேன், நம்ம பழைய காலத்து தான் போகணுன்ட்டு. அது கோல்டன் பீரியட், அருமையான பீரியட் அதெல்லாம். காத்தாடி, பம்பரம், கோலி, கில்லி, பொண்ணுங்க பசங்க வித்தியாசம் இல்லாமல் அழகாக அந்த கட்டம் கட்டம் கட்டி குதிப்பாங்க இல்லையா, கல்லாங்கல்லா அது இன்னும் சொல்லுவாங்க. அது அருமையான காலங்க. ரோட்லேயே எல்லாம் ஒன்றா உட்காந்துருப்போம். என்ன சொல்லுது, ரவுண்டாக ஒரு தெருவுனா எல்லாம் தெரு பசங்க ஒன்றா உட்காந்து ரவுண்டாக உட்காந்து டவலை கையில் எடுத்துன்னு, அந்த ஞாபகம் இருக்கா தெரியல, எங்களுடைய பீரியடில் இருக்கும். கொல்ல கொல்லையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுற்றி வா, அது ஆ இப்போ எங்கன்னா பார்க்க முடியுதா? இப்போ கிராமத்தில் கூட மேக்ஸிமம் ஃபோன் தான் வந்துச்சு, கையில் ஃபோன் வச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், சாப்பாடு இலை போட்டாங்க, சாப்பாடு வரப்போதா, அந்த சாப்பாடு இந்த எல்லாம் வரதுக்குள்ளே ஃபோன் ஓடிட்டு இருக்குது. எல்லாம் ஃபோன் அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ தலை நிமிர்ந்து யாரும் பார்க்கறது கிடையாது, எல்லாம் தலை குனிஞ்சிட்டாங்க. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள்? அதான் அந்த வாழ்க்கையே வாழ்க்கை. அந்த காலம் மிக மிக வசந்தன் கோ காலம். அந்த மாதிரி நான் கல்யாணம் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கழிச்சு தான் டிவி வாங்கினேன். கல்யாணம் ஆகி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஆச்சு. தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றேழு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஒம்போதுல தான் டிவியை நான் வாங்கினேன். அது வரைக்கும் சின்ன ஒரு பிளாக் அண்ட் டிவி இருக்கும், வி ஹோல்டுன்னு கீழே ஒன்று இருக்கும். அடிக்கடி நான் திருப்புவோம் அதை, டக்கு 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 படம் போயின்னு இருக்கும், இப்படி ஆட்டுவேன் இப்படி ஆட்டுவேன். நான் கல்யாணம் ஆகி நாலு வருஷத்துக்கு டிவி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வெளியெல்லாம் போய் பார்த்தோம் நானும் ஒய்ஃபும். எல்லார்கிட்டையும் கலர் டிவி இருக்கும். நம்ம வீட்டில் பிளாக் அண்ட் டிவி, சின்ன டிவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு லட்சம் வச்சுங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஃபிலிம் மாதிரி ஓடினே இருக்கும், வி ஹோல்டுன்னு இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ண இப்படி கீழே ஓடும், மேலேயும் கீழே ஓடாமல் கீழே ஓடாமல் அட்ஜஸ்ட் பண்ண நடுவில் வச்சு பார்ப்போம் நானும் ஒய்ஃபெல்லாம். Super hit Muqabla, super hit Muqabla. அப்புறம் வந்து நிறைய பார்த்தோமே அந்த நைன்டிஸ்லலாம் வேறு லெவலில் இருக்கும், எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம். Golden period cannot be repeated இல்லையா? திடீர்னு இதை பற்றி பேசணும்னு தோணுச்சு. சரி, அவங்க டைம் யாராவது கொடுத்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஐநூறு கிலோ, ஐம்பது கிலோ, அறுபது கிலோ, நூறு கிலோ எதுவுமே பண்ணுறதில்ல. ஏதோ சிம்பிளாக ஒரு நாளைக்கு இங்கே மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ தான் சேல்ஸ் ஆகுது நம்மளுக்கு. அதே போதும். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும், பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது என்னுடைய பாலிசி எப்போவுமே தான். ஓகே, thank you. போகலாம் வாங்க, கீழே போகலாமா? தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவங்களுக்கு ஒன்று கலாட்டா பண்ணிவிட்டு நான் போனாலும் அவன் கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிடுறான். சரி வாங்க போகலாம்.
ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மணி. என்ன சூரி,
Babu தொண்ணூற்று மக தொண்ணூற்று பாபு தொண்ணூற்று மக
என்ன சொல்லு? நான் ஒன்றுமே பண்ணலையே, நான் ஒன்றுமே பண்ணலையே. காலைல வந்தோடனே உங்ககிட்ட ராஜா கண்ணா சூரி கண்ணான்னு சொல்லான்னு வந்தா புர் புர் என்ன பண்ணுறேன்? சூரி வணக்கம் சொல்லு. இங்கே பாரு, இரு இரு, மூக்கில் என்னமோ இருக்கு, மூ மூக்கில் என்னமோ ஒட்டின்னு இருக்குடா.
பாபு
எத்தனை ஏங்க எங்கள் அப்பா மாதிரியே கத்துறான் பாருங்க, எப்படி கத்துறான் பாருங்க.
பாபு
இரு இருங்க, என்ன கொஞ்சம் பாரு, என்ன கொஞ்சம் பாரு, என்ன கொஞ்சம் பாரு.
பாபு
ஐயோ, பல்லு வளக்கிட்டியான்னு கேட்டேன். பல்லு வளக்கிட்டியா இல்லையா? மூக்கில் என்னமோ ஒட்டின்னு இருக்கு, எடுக்கலாம் என்ன கத்துறான் பாருங்க. இரு இரு, நான் எடுத்துறேன்.
ஏய்
இருறா, மூக்கில் என்னமோ ஒட்டின்னு இருக்கு. அவன் மூக்கில் ஒட்டிருந்து எடுத்தா கூட அவனுக்கு கோவம் வருது பாருங்க. ஆனால் ஷூ கலர் மட்டும் கூப்பிடுவான். பாபு லுங்கி ஆய் பாபு பாபுன்னு. இங்கே பாருங்க எவ்வளோ முடி வளர்ந்துருக்கு, கட் பண்ணிடலான்ட்டு ஷேவ் பண்ணிட்டேன். நீங்கள் சூரிய, எனக்கு ஒன்றும் இல்லை.
லோகே
இப்போ ஏன் அவ்வளோ கோவமாக கத்தின்னு கிடக்குறேன்?
துந்து மிதாரா தாதி மீட்ட குக்கத்தை
இல்லை சூரிய, நான் சொல்கிறது கேளு.
குக்கத்தை
எது இவ்வளோ கோவம் காலைல உனக்கு?
தாதி மீட்ட குக்கத்தை
ஜுரம் சரியாயிடுச்சா? அதனால தான் நான் கத்துறேன்.
தப்பு குக்கத்தை
ரெண்டு நாள் ஜுரத்தில் இருந்தேன்.
பண்ணு குக்கத்தை
எல்லாம் வந்து மக்கு எடுத்து தந்திருக்கேன். ஏ ஏ ஏ ஏ கொட்டி விட்றாத, கொட்டி விட்றாத, வேணாம் வேணாம் வேணாம், மேலே கொட்டிட்டோம், வேணாம் வேணாம், சரி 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 சரி. இல்லை அவன் என்ன கேட்குறேன், சாதாரணமாக தானே கேட்குறேன். ஏன் அவ்வளோ வருது? ஐயோ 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 ஐயோ, கொட்டா தண்ணி. என்ன பண்ணுறேன்? அபிஷேகம் பண்ணுறியா? ஓ, அபிஷேகம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. சுற்றி சுற்றி காமிக்கிறேன் அவனை. சரி பாபு அண்ணா கடைக்கு போயிட்டு வா சொல்ல நான் போகிறேன். கடை போட்டுட்டேன். ம் சொல்லு பாபு அண்ணா, சொல்லிக்கிட்டு போகிறேன். பாபு அண்ணா, பாபு அண்ணா கடைக்கு போயிட்டு வா.
படா படா
பாபு அண்ணா.
படா நடா படா
ஏய் சரி ஓகே, ஒன்றும் திருத்த முடியாது. கடை பால் பால் வாங்கிட்டா போயிட்டேன்.
அப்பா அடுத்தச்சு அடுத்தச்சு.
சரி போ, பால் வாங்கி முடி, சுடு தண்ணி வைக்கிறேன். அதை செய்யறான். Okay okay. பாலுக்கும் போயிட்டு வந்தாச்சு, தண்ணி வச்சாச்சு. தந்தை வாழ்வு மறைந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை. தாயின் வாழ்வு மறைந்து போனால் தந்தைக்கென்று யாரும் இல்லை. ஒருவராக வாழுகிறோம், பிரிவதற்கே இடமில். உன்னை பாத்ரூம் போனானா காலைல உக்காந்து விளையாடின்னு கிடக்குற.
என்ன பண்ணுற? என்னென்ன வெயிட் போடுறேன்? என்னென்ன வச்சுருக்கான் பாருங்க உள்ள. யூரின் டியூப்பு, அது என்னது பேட்ரி, பர்பி, ஃபெவிகாலு, இல்லை எல்லாத்தையும் எடை போடுறியா?
சொல்லு ஆமா
எது வெயிட் ஜாஸ்தி இருக்குன்னு பார்க்குறியா? சூரே, நேற்று நீ செஞ்சல்ல, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்கு சூப்பராக இருக்குன்னாங்க.
நல்லது.
ஆ தராசு எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
ஒருத்தர் சொல்லியிருக்காரு, சூரிய வந்து ஐம்பது ரூபா சொல்கிற வாழைப்பழம் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தா வாங்கிப்பேன்னு சொல்கிறாங்க.
ஆ
வர சொல்லு.
ஆ வாங்க.
ஆ வாழைப்பழம் தருவேன், வேறு என்னென்ன எடை போட்டு தருவேன்?
கம்மு
நேற்று நைட்டில் தூங்காமல் தான் வச்சுட்டு இருக்காங்க இவன்.
கம்மு பெப்பி
அவன் செஞ்சு கம் இருக்குது, பர்பி இருக்குது, இதெல்லாம் எடை போட்டு விற்பியா? ஆ
சொல் செல்லுக்கு எட்டு மேக்கு.
செல்லு இருக்குது, டேப் இருக்குது, எல்லாத்தையும் எடை போட்டு பார்க்குறியா?
ஆமா.
காசு கொடுத்தா தருவியா? எல்லாத்தையும் தருவியா? சரி, எல்லோரும் வீட்டுக்கு கூப்பிடு வர சொல்லி.
ஆ வாங்க வீடு
வீடு வாங்க, எடை போட்டு தருவோம், என்னென்ன வாங்கின்னு போங்க.
வாங்க எடை.
ஓகேவா? நல்லா இருக்கு. நாங்கள் தராசு சூப்பராக இருக்கான், எடை சூப்பராக இருக்கான்.
ஆ வாங்க.
தராசு சொல்லு. தா ரா சு என்னது?
த ர சு தட்ரோசு வாங்க.
ஆ அப்பா, இப்போ தான் ஐம்பது வயசில் ஒரு வார்த்தை கரெக்டாக சொல்லிடுறான் தராசுன்ட்டு. ம் சரி, வச்சு குளிக்க போன பாத்ரூம் போனல, அப்படியே வச்சுட்டு வா. அப்புறம் வரவங்களுக்கு கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம், இட்லி கூட எடை போடலாம். இட்லி எடை போடலாமா? ஒரு பக்கம் இட்லி, ஒரு பக்கம் தோசை.
எட்டு வேண்டு சார்.
வெயிட்டாக இருக்குமா? சரி, அப்புறம் இது வாங்கிட்டு வரேன். இங்கே பாரு, கொய்யா, திராட்சை, சாத்துக்குடி எல்லாம் வெயிட் போடுறியா?
ஆ
ஆ அப்புறம் நேற்று வந்து இங்கே பாரு, தசரதன் சொல்லு.
ம்
தச ரதன், ராதன் உன்னை ரொம்ப பிடிக்குமா, வீட்டுக்கு வந்து பார்க்குறேன்னாரு.
தாத்தா ரான் தன்
இந்த விண்டோக்கு வந்து இது போடுறேன்னாரு, ஸ்க்ரீன் போட்டு தரேன்னாரு. உனக்கு மழை காலத்தில் குளிருது இல்லை, அது என்னமோ டெக்லான்னு என்னமோ சொன்னார், எனக்கு தெரில. பாலு என்டர்பிரைசஸா சொல்லியிருந்தார். தசரதன் சொல்லு. தச ரதன்.
தாத்தா ரான் வாங்க வீடு.
ஆ அவர் வீட்டு வர சொல்லு. ஆ வாங்க, கண்டிப்பாக வாங்க. தம்பியை குளிப்பாட்டணும், அதில் க்ளோஸ் பண்ணு, கொசு வராமல் இருக்கிறது.
காய் மூடு.
சரி, பாத்ரூம் போறியா? வருவார் தசரதன் வருவார். ஓகே, உன்னை பார்க்கணும் சொன்ன நேற்று இன்ஸ்டாவில் வந்து பேசுனேன் என்கிட்ட ஃபோன்.
ம்
Thank you, bye.
பாய்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் டிஃபன் சாப்பிட மணி பதினொன்று ஆயிடுச்சு. என் சண்டை போட்டுட்டே தான் இருக்குது தம்பிக்கிட்ட, பாத்ரூம் போடா பாத்ரூம் போடான்ட்டு. அவன் வந்து என்கிட்ட சண்டை போடுறதுன்னு வேணும்டா போகாமல் இருக்கான். நம்ம அடிக்கணும், கடிக்கணும், திட்டணும். நிறைய பேர் கேட்டு கோவம் வருமான்ட்டு. எனக்கெல்லாம் கோவம் வந்தது. என் தம்பிக்கிட்ட எனக்கு கோவம் வராது. வந்து என்ன பண்ண போகிற சொல்லுங்க. பாருங்க, சவுண்டு இதை நவுத்துறது, ஸ்டூல் நவுத்துறது.
இப்போ குளிப்பாட்டு லுங்கியெல்லாம் கட்டிட்டு தோசை கொடுத்துட்டு வந்தான் அவனுக்கு. அவனுக்கு தோசை இஞ்சி சட்னி கொடுத்தேன். இந்த இஞ்சி சட்னி அவங்க ஒய்ஃப் பண்ணாங்க, இது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க இஞ்சி சட்னி. நான் பண்ணுறது காரசாரமாக புளிப்பாக இருக்கும். இவங்க பண்ணுறது இந்த பருப்பெல்லாம் போட்டு பண்ணுவாங்க இஞ்சி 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 சட்னி. இப்போ நம்ம வீட்டில் எனக்கு தோசை தோசை நான் ஒரு பக்கம் தான் நான் எப்பவும் சொல்லுவேன். இது வந்து கொள்ளு பொடி அப்படி அப்படியே தூவி விட்டுருவேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக நான் போட்டு வச்சுக்கோங்க. எதையுமே சைட் எனக்கு சட்னி கூட தேவையில்லை. எனக்கு இந்த கொள்ளு பொடி தோசை, ஒரு எள்ளு பொடி தோசை, ரெண்டு தோசை, ஒரு சர்க்கரை இல்லாத ஒரு காஃபி. அதுக்கு நம்ம சுகர் இருக்கான்னு கேட்காதீங்க, நம்மளுக்கு சுகர்லாம் கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் எங்கள் அப்பாவுக்கு சுகர் கிடையாது, பிபி கிபி எதுவும் கிடையாது எங்கள் அப்பாவுக்கு. அதே கதை தான் நம்மளதும். ஜெனட்டிக்ஸ். எனக்கு சுகர் கிடையாது, பிபி கிடையாது. அது வந்து நிறைய பேர் திடீர் சு சின்ன வயசுலாம் சுகர் வருது, முப்பத்தஞ்சு முப்பத்திரெண்டு இருபத்தாறு வயசுலாம் சுகர் வருது. அவங்க வந்து உணவு மாற்றத்தால் வந்தாலும் வராகட்டாலும் ஜெனட்டிக்ஸில் வருன்றாங்க டாக்டர். இப்போ இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் முக்கியமாக சுகர் வர்றதுக்கு காரணம் ஜெனட்டிக்ஸ். அம்மாவுக்கு இருந்தால் பொண்ணுக்கு வரும், அப்பாவுக்கு இருந்தால் பையனுக்கு வரும்ட்டு. ஆமாவா இல்லையா? அதுக்கோசம் நம்மளுக்கு சுகர் இல்லை இருந்தாலும் சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டேன். நான் சுகர் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி ஒன்றரை மாதம் கிட்ட ஆகுது. டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். ஹோட்டலில் ஹோட்டலில் போனால் கேசரி கீசரி எதனா விற்பாங்க. ஐ மீன் கல்யாணத்துக்கு பிடிக்கும் நம்மளுக்கு எது எது பிடிக்குதோ அதை சாப்பிடக்கூடாது, பிடிக்காத சாப்பிடணும். பாவக்காய், அப்புறம் வந்து பீன்ஸு கேரட்டு. பீன்ஸு கேரட்டு அறவே பிடிக்காது, இருந்தாலும் அதெல்லாம் சாப்பிட்டு தான் இருக்கேன், நார் சத்து இருக்குன்ட்டு. ஓகே, இது நாள் வரைக்கும் எப்படி எப்படியோ வந்துட்டோம். இனிமேலும் கொஞ்சம் இருக்குனாலும் கொஞ்சம் ஒழுங்காக இருக்கணும். அது என் தம்பிக்கோசரம் நான் இருந்தே ஆகணும். நான் இருக்கிற வரைக்கும் என் தம்பி இருக்கணும், நான் இல்லையா என் தம்பி இருக்கக்கூடாது. அடிக்கடி எல்லா வீட்லையும் சொன்னால் சாமிகிட்ட தான் வேண்டிக்கிறது. தப்பாக இருந்தால் மன்னிச்சிங்க. வாங்க, சாரி வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் கொள்ளு பொடி தோசை. இந்த கொள்ளு பொடியை தோசையில் இந்த மாதிரி தோசையில் பரவியும் போட்டுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோண்டு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் வேறு நல்லாயிருக்கும். ஒரு கொள்ளு பொடி, ஒரு எள்ளு பொடி, ரெண்டுமே உடம்புக்கு நல்லது. வாங்க சாப்பிட்லாம். இங்கே பில்லா வெளியே போட்டுருலாமா? தலைகீழ இருக்காங்க. இந்த மாதிரி சொல்லு. இல்லை First floor first floor maybe தெரியல, கேன்டீன் இங்கிலீஷ். ஆ வாங்க சாப்பிட்லாம். சரி கலத கல்ல ஆயிரம் ரூபா ஃபைன் போடணும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்திருக்கிறது திருப்பதி வெங்கடாஜலபதி வெங்கட் நகரில் இருக்க சாமி. அப்படியே பார்க்கலாம்னு தூரத்தில் பார்க்கலாம்னு பார்த்தேன். உங்களுக்கு தெரியுதா இல்லை தெரியல, நேராக பெருமாள் நல்லா தெரியுற பாருங்கள். நம்ம கேமரா சுமாரான கேமரா தான். சரி, கோயில் ஃப்ரீயாக இருந்துச்சு, அந்த வழியாக வந்தோம். உள்ளே போகலான்னு நானும் ஒய்ஃபும் போனோம். போனால் ரொம்ப காலியாகவும் இருக்குது. நல்லா திருப்தியாக சாமி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சாமி பார்க்கறதுக்கு உள்ளே போகலான்னு போனோம் போனோம். பாருங்கள் எவ்வளோ காலியாக, ரோடே காலியாக இருக்குன்னு தெரியல, ஆச்சரியமாக இருக்குது. சரி உள்ளே போனோம், நல்ல ஒரு தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்தோம். இந்த இடத்துல எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துப்பாங்க, பிரசாதம்லாம் தருவாங்க. பட் நாங்கள் போகிற இடத்துல பிரசாதம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு சனிக்கிழமையும் கிடையாது, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை போயிருந்தால் ஏகப்பட்ட கூட்டம் வந்து பிரசாதம் கிடச்சிருக்கும். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். அங்கே கருடோட சிலை வந்து வெளியே இருந்துச்சு. அதை பார்த்து நல்லா ஒரு கும்பிட்டு கும்பிடணும். திருப்பதி போயிட்டு வந்து இங்கே வந்தது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு, காலியாக இருந்துச்சு. நீ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும்னு நான் சொல்கிறேன். எங்கள் ஒய்ஃப் ரொம்ப பிடிச்சிட்டு காலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்களும். நம்ம காலியாக நிம்மதியாக சாமி பார்க்கலாம் இல்லையா? ஆமாம். சரி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்க்கணும், கோயிலுக்கு காமிக்கிற பாருங்கள். மேலே வந்து திருமண உற்சவமாக இருக்குது பாருங்கள். கீழே அப்படியே கருடாவோட சிலை. இதான் தொட்டு கும்பிட்டு வந்தோம். நல்லது நடக்கும் நம்ம லைஃப்பில், எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு தொட்டு கும்பிட்டு வந்தோம். சரி, ரொம்ப காலியாக இருந்துச்சு. வெளியே போகலாம்னு யோசனை பண்ணோம். சாமி கிட்டே போய் பார்த்து வெளியே போகலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ரெண்டு பேரும் ஹெல்மெட் தூக்கி மாட்டிக்கணும். ஏன்னா இப்போ மாட்டினா ஆயிரரூவா ஃபைன். நம்ம சம்பாதிக்கிறது ஆயிரரூவா கூட இருக்காது ஒரு நாளைக்கு, அதில் ஆயிரரூவா ஃபைன் கட்ட வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு மாட்டின்னு வீட்டுக்கு கிளம்பிடலாம், சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்குது. வாங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டில் போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு கிளம்புவோம். பாய்.
Ay.
எங்கே இருக்க? எங்கோ செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ. காலம் காலம் செய்ய வேண்டும்.
Ay.
அதாவது நீ அங்கே உக்காந்திப்ப, டிவி ரிமோட் இங்கே இருக்கும், நான் பேசுறது உனக்கு கேட்காது. இது ஒன்றுமே இல்லை. இந்த பார், அங்கே போய் உக்காந்துட்டு இருக்க, டிவி ரிமோட் இங்கே இருக்கு. இப்போ யார் சவுண்டு கம்மி பண்ணுறது? லபா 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 லபா. அது ஒன்றும் இல்லை, பாத்ரூமில் வைக்கிறது. பாத்ரூமில் வச்சா கொசு வராமல் இருக்கும், வாசனையாக இருக்கும். ஓகேவா? அப்புறம் நான் மாட்டுறேன் பாத்ரூமில். இங்கே இருக்கட்டும், சொல்கிறத கேளு. நீ அங்கே உட்காந்து எங்கே இங்கே வைக்க வச்சுன்னு இருக்க, ஒரே சவுண்டு ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. சூரி வேணாம், நீ ஒரு பக்கம் இருக்க, ரிமோட் ஒரு பக்கம் இருக்கு, என்ன பண்ணுறது?
What me?
இவர் சவுண்டு வருது, நான் எப்படி எடுக்க முடியும்?
Me Ravu, Ravu.
இல்லை இப்போ நீ sound வச்சா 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 இல்லை நான்
Go, go, aga, aga, go. Baba, Baba, kanyata
இந்த பாருங்க, நான் அடிக்கல அவனை.
Baba,
அவனே என்ன நான் கிண்டல் பண்ணுறான் பாருங்க.
Baba, kanyata wada.
ஏய் ஏய் ஏய்
Baba, kanyata wada, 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 Baba, Baba, wada,
டேய் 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 டேய், யாரா நீ? யாரா நீ? வேணாம் வேணாம் வேணாம்.
Baba, wada, wada,
இந்த பாருங்க, அன்னியன் மாதிரி பண்ணுறான், நான் அடிக்கல அவனை. டே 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 நான் உன்னை அடிக்க வரலையடா, ஏ சல்லம்.
Baba, Baba, wada, wada, Baba, Baba, wada, wada,
ஏய் ஏய், நான் உன்னை அடிக்கல, நான் அவன் தான். ஏய் ஏ ஏ ஹே ஹே, யாரா நீ? எம்ஜிஆரும் நீ சொல்லு, Dialogue சொல்லு.
Baba, wada.
எம்ஜிஆர் என்ன டைலாக் சொல்லுவேண்ணே, மறந்துட்டேனே.
Imidia nana, Jawadi nana, ta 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 ta.
MGR நீ தான், சிவாஜி நீ தான். என்ன படம் அது? யார் படம் அந்த மாதிரி?
Radini,
ஓ ஆமாம், இல்லை என்ன சொல்லுவார் எம்ஜிஆர்?
Jawadi nana, Imidia nana, Imidia nana, Jawadi nana.
ஓ சரி சரி சரி, நான் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன். அண்ணி தோசை தருவாங்க, சாப்பிட்டு உட்காந்து பாய் போட்டுருவாங்க. என்ன போயிட்டு வந்துட்டேன்? ஆ பாய் பாய், போயிட்டு வந்துடுறேன். பாய் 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 பாய். ஆமாம் தருதுறேன், வா உக்காண்டே போகிறேன்.
கண்ணு குட்டா,
ஆ என்னது
கண்ணு குட்டா,
கண்ணு கூட்டம்னா?
பார்த்த நட.
ஆ சரி, நடக்க நடக்க நடக்க. அப்பாடி, நீ டெலிவரி பக்கம்தான். ஒரு நாலு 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 இடத்துல கொடுத்துட்டு வந்தேன். தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
யாரடித்தாரோ வளரும் பிறையே தேயாதே, இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே, தென்பாண்டி சீமையிலே.
டுண்டு டுண்டு
ஏ கமல் சார் மாதிரி நடிக்கிற, கமல் மாதிரியே பண்ற, ஆடாப்பா எப்பட்றா?
கமல் ஆ
ஓ சரி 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 சரி. ரஜினி மாதிரி காதலின் தீபம் ஒன்று ஏற்று ஏ ரஜ் சிவாஜி சார், எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம்.
அம்மதி
ஆ நாய் கத்துதா? நாய் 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 தான் ஊன்னு கத்தும்.
நாரி நாரி
அப்போ நாய் எப்படி கத்தும்?
நாரி
ஓ அப்படி கத்துமா? சரி சரி. நானாயிட்டா அது நடந்து விட்டா.
தண்டான் தண்டான்
சரி ஓகே, இவ்வளோ ஆக்டிங் பண்ணிட்டல.
நாயகன்
நாய் வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல்.
ஐயா சந்திரமுள்ளி சந்திரமுள்ளி காத்தி
ஏ சந்திரமௌலி, அது யாரு? கார்த்திக் சந்திரமௌலி. சரி, இவ்வளோ பேர் நடிச்சிருக்கார்.
மக்கூரு மங்கூரு மவுக்கூரு
ஆ ஆ மௌன ராகம், மௌன ராகம், மௌன ராகம் ராம்.
ஆ மமு ரம் கம்
சரி ஓகே ஓகே. சரி இப்போ எல்லாம் நடிச்ச இல்லையா, நீ நடிச்சு நடிப்பு நல்லா இருக்கான்னு கேளு.
ஆ நாளைக்கு
ஆ சூரி இங்கே பார், அது மோட்டர் ரொம்பிச்சு அண்ணி வந்து ஆஃப் பண்ணுவாங்க. என்ன பார், நீ வந்து நடிச்சு நடிப்பு நல்லா இருக்கான்னு கேளு. ஏன் சரி
பாப்பா பாப்பா கல்யாணத்துக்கு
சரி சரி நான் சொல்கிறது கேளு. நீ நடிச்சு நடிப்பு நல்லா இருக்கா கேளு. நல்லா இருந்துச்சுன்னா எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கேளு.
நாளைக்கு ஊடுருன்னா ஊடுரு பார்க்க பார்க்க பேர் சொல்லு.
பேரை சொல்ல சொல்லு. ஏங்க இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, எந்தெந்த ஊர்லேருந்து சூரியன் நடிப்பை பார்க்குறீங்களோ ஆ அவங்களாம் எந்த ஊர்னு சொல்லுங்கள்.
ஆ
ஓகேவா?
ஆ குண்டு நாய்.
Good night. Right.